ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பூர்ண கொழுக்கட்டை, ஸ்வீட் கொழுக்கட்டை. அவலும் தேங்காயும் வச்சு பூர்ணம் பண்ணி பண்ணுற கொழுக்கட்டை. அதுக்கு என்னென்ன சாமான் தேவைங்கிறத இப்போ பார்ப்போம். முதல்ல ஒரு கப் அவல், அதே கப்பில் தேங்காய் எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ஒரு கப்பு அவல், ஒரு கப்பு தேங்காய்னால 1.5 கப்பு வெல்லம். நல்லா தட்டினை பொடிச்சு தட்டி வெல்லம் 1.5 கப்பு எடுத்துக்கணும். ஏலக்காய் பொடி கொஞ்சம். அப்புறம் இதுக்கு வெளி மாவு பண்ணுறதுக்கு நான் கடையில் வாங்கின மாவு தான் பண்ணுறேன். அது விரிசல் இல்லாமல் நல்லா கொழுக்கட்டை விரிசல் இல்லாமல் நல்லா வரும். முதல்ல அந்த 250 கிராம் உள்ள அந்த கப்புக்கு ஒரு கப்பு மாவு போட்டுண்டு அதாட்ட 2 கப்பு தண்ணி விட்டு மாவை நல்லா தண்ணியில் கலந்து வச்சுக்கணும். கலந்து வச்சுன்னுட்டு ஒரு மாவு கிண்டுற பாத்திரம் இழுப்பு சட்டியை வச்சு அதில் கொஞ்சம் 2 ஸ்பூன் நல்லா நல்லெண்ணெய் விட்டு, நல்லெண்ணெய் தான் விடணும். நல்லெண்ணெய் விட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அதை கொதிக்க விடணும். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுடணும். போட்டுட்டு இந்த கலந்து வச்ச மாவை அதில் விட்டு அந்த தண்ணி கொதிக்க ஆரம்பித்தோடனே அதில் விட்டு நல்லா கிண்டணும். கிண்டிகிட்டே இருக்கணும், கை எடுக்கக்கூடாது, அடி பிடிக்கும். அதனால கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டி நல்லா கெட்டி ஆயிரும். வெந்து மாவு நல்லா வெந்து வரும். வெந்ததுக்கப்புறம் அதை கெட்டி ஆனதுக்கப்புறம் கையில் தொட்டால் ஒட்டக்கூடாது, அதுதான் பக்குவம். அப்படி இறக்கி வச்சிடணும். இது ஒரு விதமாக மாவு வெளி மாவு பண்ணுறது. அதுக்கப்புறம் பூர்ணம் ரெடி பண்ணலாம். பூர்ணம் எப்படி ரெடி பண்ணணும்னா, அவலை வந்து ஒரு சல்லடையில் போட்டு சலிச்சிடணும். அதில் தூசி குப்பை எல்லாம் இருக்கும். அதை சலிக்கும்போது அது நல்லா அதில் உள்ளதெல்லாம் கையை வச்சு தேய்ச்சி சலிச்சா போயிடும். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா 2 தடவை களைஞ்சி தண்ணியை இருத்து கொட்டிட்டு தண்ணி வடிகட்டியில் அவலை போடணும். அவலை போட்டு அது தண்ணி வடிஞ்சுட்டு இருக்கிறதுக்குள்ளே தேங்காய் பூவும் எடுத்து வச்சுக்கணும். ஒரு தண்ணி வடிஞ்ச உடனே ஒரு மிக்சி ஜாரில் வந்து அவலையும் தேங்காயும் போட்டு ஒரே ஒரு திருப்பு இந்த பக்கமாக ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி திருப்பினேன்னா நல்லா எல்லாம் ரெண்டும் மிக்ஸ் ஆகி குருணை மாதிரி இருக்கும். நைஸாலாம் அரைக்கப்படாது, தண்ணியும் விடப்படாது. எடுத்து வச்சுன்னுட்டு அந்த வெல்லத்தை வந்து மண் இருக்கும், அதனால் மண் ஏதாவது இருக்கும். இல்லை மண்ணு கிண்ணு இல்லைன்னா அப்படியே போட்டுக்கலாம். மண் இருக்குன்னா அதை கொஞ்சோண்டு ஒரு கா டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கரைய விட்டு வடிச்சிட்டு கொஞ்சம் பாகு மாதிரி பண்ணிட்டு அதில் தேங்காயை போடணும். ஃபஸ்ட்டு தேங்காயை போட்டு நல்லா சேர்ந்து வரும்போது, உருண்டு வரும்போது எல்லா தேங்காயும் பாவும் சேர்ந்து வரும்போது லாஸ்ட்டாக அவலை போடணும். அவலை போட்டு அந்த ஏலக்காய் பொடியும் போட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கிண்டி எடுத்து ஆற வச்சு உருண்டை பண்ணிக்கணும்.
அதுக்கப்புறம் அதை உருண்டை பண்ணி ஆறினோன்னு உருண்டை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவு வெளி மாவு இருக்கு இல்லையா, அதை மூடி வச்சுருக்கோமே அதுவும் நல்லா ஆறி இருக்கும். அதை எடுத்து கையினால் நல்லெண்ணெயை தொட்டுன்னு நல்லா பிசைஞ்சு விட்டு சொப்புல கையிலேயும் சொப்பு பண்ணலாம். கையில் சொப்பு பண்ண கிண்ணி மாதிரி பண்ணலாம், 4 விரலை வச்சு. அப்படி பண்ண வரல அப்படின்னா நடு உள்ளங்கையில் வந்து எண்ணெயை தடவின்னு ரவுண்டாக தட்டிட்டு அதுக்குள்ளே பூர்ணத்தை எடுத்து வச்சு மடக்கி அப்படியும் பண்ணலாம். அது ஒரு அப்படி 2 விதம் பண்ணலாம். அதுக்கப்புறம் இப்போ என்ன கொழக்கட்டை பண்ணுற சொப்பு கிடைக்கிறது இல்லையா, அதை வந்து அதை நல்லா தொடச்சி அலம்பி தொடச்சி வச்சுட்டு அதில் நல்லெண்ணெயை தடவணும். தடவிட்டு இந்த மாவை அதை க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்குள்ளே அந்த வெளி மாவை போட்டு நல்லா கையினால் நல்லா இப்படி தேய்ச்சி விட்டுட்டு நடுவில் ஹோல் பண்ணிவிட்டு அதில் அந்த பூரணத்தை வச்சு மூடி க்ளோஸ் பண்ணி எடுத்தாச்சுன்னா அது நல்லா தேங்காய் மாதிரி நல்லா இருக்கும். அந்த பார்க்குறதுக்கு அது சைஸு பெரிய சைஸ் இருக்குது, சின்ன சைஸ் இருக்குது, அவளுக்கு தகுந்தாப்புல வாங்கிக்கோங்க. வாங்கின்னு அதை அப்படி பண்ணிவிட்டு அப்படி கையில் பண்ணலை, சொப்பு பண்ண வரல, கையில் தட்ட வரலைன்னா இந்த ரெடிமேடு இதில் கொழக்கட்டை பண்ணுறதுல பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பண்ணிட்டும் இதை அப்படியே எடுத்து நல்லா ஒரு தட்டில், இட்லி தட்டில் துணி நனைச்சி புழிஞ்சு துணியை போட்டு அதில் வந்து இந்த கொழக்கட்டையெல்லாம் வச்சு, இப்போ துணிக்கு பதிலாக வாழை இலை போடலாம். வாழை இலை கிடைக்கிறவா வாழை இலை போடலாம். கட் பண்ணி வாழை இலையை போடலாம். போட்டுட்டு அதில் கொழுக்கட்டையை அடுக்கி வேக விட வேண்டிய நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகணும். 10லேருந்து 15 நிமிஷம் வேகலாம். வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு உடனே எடுத்து தட்டில் கொட்டக்கூடாது. கொட்டினா உடஞ்சி போயிடும். அதனால் ஒரு நல்லா ஆற விட்டு ஆறினதுக்கப்புறம் தட்டில் மாற்றிட்டு எடுத்து வச்சாச்சுன்னா பூர்ண கொழுக்கட்டை ரெடி. அப்புறம் இது வந்து இது நான் அவலும் தேங்காயும் சேர்த்து பண்ணியிருக்கேன். வெறும் தேங்காயில் பண்ணலாம். அதுக்கப்புறம் கடலை பருப்பில் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விதம் பண்ணலாம். ஒவ்வொரு விதம் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட் இருக்கும்.
நம்ம பார்க்க போகிறது என்னென்னா உப்பு கொழுக்கட்டை. அதாவது பாசிப்பருப்பில் உப்பு கொழுக்கட்டை. பாசிப்பருப்பில் உப்பு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது, அதுக்கு என்னென்ன சாமான் தேவைங்கிறத இப்போ பார்ப்போம். பாசிப்பருப்பு ஒரு கப்பு தண்ணியில் போட்டு நல்லா 2 மணி நேரம் ஊற வைக்கணும். நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு 2 மணி நேரம் ஊற வைக்கணும். அது ஒவ்வொரு 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் எந்த கப்பில் ஊற போட்டோமோ அதே கப்பில் தேங்காய் பூ ஒரு, அப்புறம் இஞ்சி பச்சை மிளகா பேஸ்ட் நறுக்கி போட்டால் வாயில் அம்பிடும். அதனால் இஞ்சி பச்சை மிளகாயை பேஸ்ட் மாதிரி அந்த பருப்புக்கு தகுந்தாப்புல காரம், அவளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல இஞ்சியும் பச்சை மிளகா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும், தண்ணி விடாமல். அதுக்கப்புறம் ஒரு கடாயை இழுப்பு சட்டியை வச்சு அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை விட்டு கடுகு போடணும். கடுகு வெடித்ததும் உளுந்தம்பருப்பு 2 ஸ்பூன் போட்டு நல்லா செவந்து வரும்போது அந்த இஞ்சி பேஸ்ட்டு, இஞ்சி பச்சை மிளகாய் பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுங்கூட தேங்காய் பூ போட்டு இந்த உளுந்த அந்த ஊற வச்சிருக்கிற பாசிப்பருப்பை நல்லா தண்ணி வடிகட்டி 2 மணி நேரம் ஊறினதை பாசிப்பருப்பு தண்ணியை வடிய கட்டி அதில் சேர்த்துடணும். சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பரட்டி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு வேக விடணும். அது நல்லா வெந்து பூ மாதிரி மலர்ந்துடும். பாசிப்பருப்பு குழையக்கூடாது, பூ மாதிரி மலர்ந்துருக்கும். அப்படியே அதை இறக்கி வச்சுட்டு நல்லா ஆறினதுக்கப்புறம் அது அவளுக்கு பிடிச்ச ஷேப்பில் சொப்பு அது மாதிரி உள்ள சொப்பில் பண்ணலாம், கையில் பண்ணலாம். அதை பண்ணி அதுக்குள்ளே இந்த பாசிப்பருப்பு பூரணத்தை வச்சு உப்பு பூரணத்தை வச்சு மூடி வேக வைக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப லேட் ஆகாது, சீக்கிரம் பண்ணிடலாம். இதுக்கு சாமி நைவேத்தியத்துக்கு வந்து பெருங்காயம் சேர்க்கக்கூடாது, அதனால் பெருங்காயம் போடலை இதில். இந்த மாதிரி இது பண்ணி பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த உப்பு கொழுக்கட்டை. இது பதப்படுத்தின மாவு தான், கடையில் வாங்கின மாவு தான், அரிசி மாவு. அதைத்தான் பண்ணியிருக்கேன். விரிசல் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நல்லா க்ளீனாக நல்லா வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். ஸ்வீட் கொழுக்கட்டை பண்ண மாதிரி இந்த கொழுக்கட்டை, உப்பு கொழுக்கட்டை. ஆமாம், எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் பண்ணி பாருங்க. பிள்ளையார் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லோரும் லைக் பண்ணுங்க, மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எல்லாருக்கும் லட்சுமியின் வணக்கம்.